கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளை, சகோதரர்களே, முதன்மையாய் உள மகிழ்வோடு உங்கள் யாவரையும் வாழ்த்துகின்றேன். திருப்பலியின் முன்னுரையில் நான் குறிப்பிட்டது போல இன்றைய நாளில் நம்முடைய கோட்டாறு மறை மாவட்டம் அகமகிழ்கின்றது. ஆண்டவர் எவ்வளவு கருணை உள்ளவர், இரக்கமுள்ளவர் என்பதை நினைந்து அவருக்கு நன்றி கூறுகின்றது. நம்முடைய நடுவிலிருந்தே ஐவரை தேர்வு செய்து நம்முடைய மறை மாவட்டத்திற்கு பணிபுரிவதற்கும், நம்முடைய மறை மாவட்டத்திலிருந்து ஒருவரை தேர்வு செய்து இறை திருவுள துறவற சபைக்கு பணியாற்றுவதற்கும் என இன்று அருள் பொழிவு செய்ய இருக்கின்றார். எனவே இந்நேரத்தில் உள மகிழ்வோடு இந்த அறுவரையும் உளமாற பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன். தொடங்குகின்ற இந்த இறையாட்சி பணியானது ஆண்டவர் இதயத்திற்கு உகந்ததாக என்றுமே இருக்க வேண்டும் என உங்களோடு இணைந்து அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நேரத்தில் இவர்களை திரு அவையின் இப்பணிக்கென தியாகத்தோடு அர்ப்பணித்த அவருடைய அன்பு பெற்றோர்களை நாம் நினைவு கூறுகின்றோம், நினைத்து பார்த்து நன்றியும் கூறுகின்றோம். இருக்கின்ற இந்த ஆறு குடும்பத்தை சார்ந்தவர்களிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் இரண்டு, அதிகமான நிலையில் நான்கு என்றே இருக்கின்றார்கள் பிள்ளைகள். இருவரில் ஒருவரை அல்ல மூவரில் ஒருவரை, நான்கு பேரில் இருவரை அருள் பணிக்கெனவே அனுப்பிவிட்ட குடும்பமும் இங்கு இருக்கிறது. எனவே கடவுளுடைய நம்பிக்கையை அவருடைய பணிக்கென தன்னுடைய பிள்ளைகளில் தருவதை வெளிப்படுத்துகின்ற நம்முடைய பெற்றோரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். சில திருத்தொண்டருடைய தந்தை, ஒருவருடைய தாய் கடவுளால் அழைக்கப்பட்டவராக இருக்கின்றார். அவர்களும் இந்நிகழ்வில் விண்ணகத்திலிருந்து இவர்களுக்கென வேண்டுமாறு அன்போடு ஆசிக்கின்றேன். அத்தோடு இவருடைய உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள் யாவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுளை இந்த குடும்பங்களுக்கு கைமாறாக அவருடைய ஆறுதலையும் ஆற்றலையும் மேலான அருள் வரங்களையும் தர வேண்டும் எனவும் வேண்டுகின்றேன். அத்தோடு இவர்களுக்கு பயிற்சி அளித்த குறுமட அதிபர்கள், சொல்லப்போனால் இருவர் இங்கே வந்திருக்கின்றார்கள். திரு இருதய குருத்துவ கல்லூரியுடைய அதிபர் தந்தை ஜோ ஆண்ட்ரூ அவர்களும், புனித பவுல் இறையியல் கல்லூரி திருச்சிராப்பள்ளியின் புதிய அதிபரான அருள் பணியாளர் டைனேஷியஸ் அவர்களும், இறை திருவுள சபையின் தலைவராக இருக்கின்ற அருள் பணியாளர் சர்ச்சில் அவர்களும் இன்றைய நாளில் நம்மோடு பங்கேற்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து இவருடைய உருவாக்கத்தில் பங்கேற்ற ஆன்மீக வழிகாட்டிகள், ஆசிரியர்கள், இவர்கள் களப்பணியாற்றிய இடத்தில் உள்ள அருள் பணியாளர்கள், அத்தோடு இவருடைய பங்கு அருள் பணியாளர்கள், பங்கு மக்கள் என யாவரையும் உளம் கொண்டு அன்பு மக்களை என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அன்பு மக்களே, உயிர்ப்பின் அடுத்த நாள் நம்மை வெகுவாக அன்பு செய்த, நாமும் அதிகமாக நேசித்த நம்முடைய திருத்தந்தையை ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் நாள் திங்கட்கிழமை அன்று கடவுள் தன்னிடம் அழைத்துக் கொண்டார். நேற்றைய நாளில் அவருடைய நல்லடக்க நிகழ்வானது நடைபெற்றது. தொலைக்காட்சி வழி நாமும் பங்கேற்றிருப்போம் என நான் நம்புகின்றேன். அவர் பலவற்றை எழுதியிருந்தாலும், நமக்கு கற்றுத்தந்திருந்தாலும், வாழ்வினால் எடுத்துக்காட்டாய் வாழ்ந்து காட்டியிருந்தாலும், அவருடைய நினைவு என்று நீங்காமல் நம்முடைய உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கும் என நம்புகின்றேன். அவர் இறுதியாக எழுதிய அருமையான ஒரு திருத்தூது மடல் திலக்ஸத் நோஸ் என்பதாக அமைந்திருந்தது. ஆயருடைய மாமன்றத்தின் இறுதி நாட்களில் ஒன்றான கடந்த ஆண்டின் அக்டோபர் இருபத்தி நான்காம் நாள் அவர் நம்மை அன்பு செய்தார் என்று தலைப்பிடப்பட்ட ஒரு திருத்தூது மடலை நம்முடைய திருத்தந்தை நமக்கு தந்தார். ஒருவேளை அருள் பணியாளர் சிலர், நம்மில் சிலர் வாசித்திருக்கலாம் என நம்புகிறேன். அதனுடைய சுவையை, அதில் இருக்கின்ற ஆழமான இறையியலை, அதை இழக்கின்ற அதை அழைக்கின்ற வாழ்வு முறையை ஒருவேளை நாம் கண்டுணர்ந்திருப்போம் என நினைக்கின்றேன். எனவே இன்றைய நாளில் நம்முடைய திருத்தந்தையை நினைவு கூறும் விதத்தில் இந்த ஒரு திருத்தூது மடலுடைய ஒளியிலே இயேசுவின் இதயத்தோடு என்கிற மையக்கருத்திலே சற்று மறையுரையாற்ற நான் விரும்புகின்றேன். நம்முடைய அன்பிற்கினிய முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இயேசுடைய இதயத்தோடு வாழ்ந்தவர், இயேசுவின் இதயத்தோடு பணி செய்தவர் என்பதனால் இந்த மடலில் அவர் ஆண்டவர் இயேசுடைய இதயத்தை பற்றியே பேசுகிறார். அந்த இதயத்தோடு நாம் எவ்வாறு வாழ முடியும் என்று கற்றுத்தருகிறார். அதனுடைய வெளிச்சத்தில் ஓர் அருள் பணியாளர் எவ்வாறு இயேசுவின் இதயத்தோடு வாழ இயலும் என்று சிந்தித்து பார்க்க நான் முயல்கின்றேன்.
அருள் பணியாளர் இயேசுடைய இதயத்தோடு வாழ அழைக்கப்பட்டவர்கள். அருள் பணியாளர்கள் இயேசுவின் இதயத்தோடு பணி செய்ய அனுப்பப்படுகின்றவர்களும் கூட. அப்படியானால் இந்த இயேசுடைய இதயம் சொல்வது என்ன? அது குறித்து காட்டுவது என்ன? அது நாம் வாழ வேண்டிய வழிமுறைகளாய் கற்றுத்தருவது என்ன என்பதை பற்றி சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக பொதுவெளியில் இதயம் என்பது அன்பை குறித்து நிற்கிறது. இதயம் என்பது பிறரை பற்றிய கரிசனை குறித்து நிற்கிறது. இதயம் என்பது பிறருக்காக நான் வாழ்வேன், இறக்கவும் தயாராக இருக்கிறேன் என்பதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. இயேசுடைய இதயம் அதை கடந்த நிலையில் எல்லையற்ற அன்பாக நம்மீது தனிப்பட்ட விதத்தில் அவர் கொண்டிருக்கின்ற ஆழமான அன்பின் அடையாளமாக இயேசுடைய இதயம் இருக்கிறது என்றுதான் திருத்தந்தை சொல்கிறார். இயேசுவின் அந்த இதயமானது எல்லையற்ற விதத்தில் ஆழமாக தனிப்பட்ட விதத்தில் என்னை உங்களை தனிப்பட்ட விதத்தில் அன்பு செய்வதன் அடையாளம் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்கிறோம். எனவேதான் நம்முடைய கிறிஸ்தவ மரபுப்படி வழமைப்படி நம்முடைய குடும்பங்களிலெல்லாம் இயேசுடைய திரு இருதயத்தை தலைமையாகவே கொண்டிருக்கிறோம். அத்தகைய திரு இருதயத்தின் படத்தை நிறுவுவதும், நிறுவிய நாளை நினைவில் கொண்டு ஆண்டுதோறும் புதுப்பிப்பதும், எப்பொழுதெல்லாம் இயேசுவின் தூய்மை மிகு இதயத்தினுடைய பெருவிழாவை கொண்டாடுகிறோமோ அப்பொழுது நம்முடைய பங்கையும் நம்முடைய குடும்பத்தையும் அவருக்கு அர்ப்பணிப்பதையும், இயேசுவின் திரு இருதய ஜெபமாலையை வெள்ளிதோறும் வேண்டுவதையும் நம்முடைய வழக்கமாக, சிறந்த பழக்கமாக அன்பு மக்களை நாம் கொண்டிருக்கிறோம். அப்படியானால் இந்த இதயம் குறித்து காட்டுகின்ற அந்த எல்லையற்ற அன்பு எது? அந்த ஆழமான தனிப்பட்ட அன்பு எதில் வெளிப்படுகிறது என்று கற்றுக்கொள்வது தேவைப்படுகிறது, அனுபவிப்பது தேவைப்படுகிறது, சுவைத்து பார்ப்பது தேவைப்படுகிறது. இயேசுடைய அன்பு முதன்மையாக அவருடைய செயல்களிலேயே வெளிப்பட்ட வெளிப்பட்டது என்று சொல்லலாம். இயேசு தன்னுடைய மக்களை தேடிச் செல்வதில் அந்த அன்பு தொடங்குகிறது. அவர்கள் வாழிடங்களிலும் கூடி வருகின்ற இடங்களிலும் பணி செய்கின்ற இடங்களிலும் ஆண்டவர் இயேசு தன்னுடைய மக்களை தேடிச் செல்கிறார். தொலைந்து போன ஒரு ஆட்டை தேடிச் செல்லுகின்ற ஆயனை போல ஒரு நல்ல ஆயனாக அவர் தன் மக்களை தேடிச் செல்வதில் தான் இந்த அன்பு தொடங்குகிறது. தேடி செல்வதோடு அவர் நிறுத்தி விடுவதல்ல, தேடி சென்று அவர் உரையாடத் தொடங்குகிறார். உரையாடுவதோடு நின்று விடுவதல்ல, உரையாடல் நூடாக உரையாடல் ஊடாக தன்னுடைய உறவை தன்னுடைய மக்களோடு வளர்த்துக் கொள்ளுகிறார். உறவை வளர்த்துக் கொள்வது மட்டுமல்ல, அதன் வழியாக அவர்களுக்கு வாழ்வதற்கு வழிகாட்டுகிறார், புது வாழ்வையும் வழங்குகிறார். இதுதான் இயேசுடைய தனிப்பட்ட அன்பு, எல்லையற்ற அன்பு. நற்செய்தி நூல்கள் நமக்கு சான்று பகர்கின்றன. யோவான் நற்செய்தி நான்காம் அத்தியாயம். சிக்கார் என்னும் ஊருக்கு வருகிறார். களைப்பாக இருக்கிறது, கிணற்றண்டையில் அமர்கிறார். சீடர்கள் உணவு வாங்க சென்று விடுகிறார்கள். ஒரு பெண், சமாரிய பெண், தண்ணி மொள்வதற்காக அங்கு வருகிறார். ஆண்டவரை உரையாடலை தொடங்குகிறார். குடிக்க எனக்கு தண்ணீர் வேண்டும். தொடங்குகின்ற இந்த உரையாடல் இருவருடான விவாதமாக, ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்ளும் விதமாக, அதை கடந்த அருமையான உறவை வளர்த்துக் கொள்ளும் விதமாக, அதனால் ஆண்டவர் இயேசு யார் என கண்டுகொள்ளும் விதமாக, புது வாழ்வு பெறுகின்ற விதமாக, நான் மெசியாவை கண்டேன் என்று ஊருக்கு சென்று அந்த சமாரிய பெண் சொல்லும் விதத்தில் ஆண்டவருடைய இதய அன்பு அடங்கியிருந்தது. இரவிலே வந்த நிக்கொதேமு, யோவான் நற்செய்தியின் மூன்றாம் அத்தியாயம். ஆண்டவர் இயேசு அவரிடம் அருமையாக சொல்லுகிறார், மறுபடியும் பிறந்தாலன்றி ஒருவர் இறையாட்சியில் இடம்பெற முடியாது என உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன் என்ற உரையாடல் அவரை ஆழமாக இயேசுவை புரிந்து கொள்ள அழைத்து சொல்லுகிறார். மனம் மாறுகிறது, புது வாழ்வு பெறுகிறார். பரிசேயராக இருந்தாலும் இயேசுவை தன்னுடையவராகவே அவர் ஏற்றுக்கொள்கிறார். இயேசுடைய அன்பு அப்படிப்பட்டதாக இருந்தது. தன் முன்னை நிறுத்தப்பட்ட விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண், யோவான் நற்செய்தியின் எட்டாம் அத்தியாயம் ஒன்று முதல் பதினொன்று. அவமானப்பட்டு கூனி குறுகி நின்ற பெண், இயேசுவும் குனிந்தே தரையில் எழுதுகிறார். இறுதியாக, அம்மா, எவரும் உனக்கு தீர்ப்பிடவில்லையா என்று உரையாடலை அப்பெண்ணிடம் தொடங்குகிறார். இல்லை ஐயா என்று அவர் தொடர்கிறார். இயேசு அவரிடம் சொல்கின்ற ஆறுதலான வார்த்தை, நானும் தீர்ப்பிடேன், நீர் போகலாம், இனிமேல் பாவம் செய்யாதீர். ஆண்டவர் இயேசுடைய அன்பு அத்தகையது. மனிதரிடம் நெருக்கமாக வருவது, எல்லை இல்லாமல் மனிதரை ஏற்றுக்கொள்வதாகவே அந்த இதயத்தின் அன்பினை அன்பு மக்களை நாம் கண்டுகொள்கிறோம். மார்க் நற்செய்தியின் பத்தாவது அதிகாரத்தில் வருகின்ற பொழுது அருமையான ஒரு ஆளுமை, பார்வையற்ற பர்த்திமேயு. ஆண்டவர் இயேசு எருசலேம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். குரல் ஒலிக்கிறது, தாவீதின் மகனே என்மேல் இரங்கும். தொடர்ந்து ஒலிக்கிறது. சீடர்கள் அதட்டுகிறார்கள். இயேசு திரும்பி பார்க்கிறார். அழைத்து வாருங்கள் என்று சொல்கிறார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என நீர் விரும்புகிறீர் என்று உரையாடலை தொடங்குகிறார்.
ஆக இயேசுடைய அன்பு பரிவாய் மிளிர்கிறது, கனிந்த அன்பாய் அது மக்களுக்கு வெளிப்படுகிறது என்று சொல்லலாம். இது அவர் செயல்களிலேயே இந்த அன்பை அன்பு மக்களை நாம் கண்டுகொள்கிறோம். அவருடைய நலப்படுத்தும் பணியில் இன்னும் அதிகமாக அது வெளிப்படுகிறது. இன்னும் நெருக்கமாக தன்னுடைய மக்களிடம் அவர் வருகிறார். எவ்வாறு எனில், அவர் தொலையில் நின்றோ தூரத்தில் நின்றோ மக்களிடம் அவர் உரையாடவில்லை, அருகில் வருகிறார். தொழுநோயாளர், யாரும் கவனிக்கப்படாதவராக இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு நலம் பெறும் என்று அவரை குணப்படுத்துகின்றார். இல்லை என்றால் நாம் பார்க்கின்றோம், இரண்டு பார்வையற்றவர்கள் ஆண்டவர் இயேசுவை அவர்கள் நாடி வர, ஆண்டவர் இயேசு தன்னுடைய கைகளை அவருடைய கண்களில் வைத்து நீங்கள் விரும்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்று சொல்கிறார். அவர்களை தொட்டு குணப்படுத்துகிறார். அவர்கள் அருகே செல்கிறார். அவர்கள் தீட்டுப்பட்டவர்கள் என்று ஒதுங்கி செல்லவில்லை. என்னுடைய சாதியை என்னுடைய மதத்தை சார்ந்தவர்கள் என்று அவர் எண்ணி பார்க்கவில்லை. எல்லா மக்களுக்கும் பணி செய்வது அவருடைய ஆழமான அன்பாக அன்புமிக்கவர்களை இருந்தது. பேதுருவின் மாமியார் காய்ச்சலாய் படுத்திருக்கிறார். பெண்ணை ஒரு ஆண் பிரிதொரு ஆண் தொடுவது என்பது கேள்விப்படாத ஒன்று. இயேசு அவருடைய கையை தொடவே காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று, எழுந்து பணிவிடை செய்தார் என்று மத்தேயு நற்செய்தியின் பதினா பதினான்காம் அத்தியாயம் பதினைந்தாவது இறை சொற்றொடரில் வாசிக்கிறோம். இவ்வாறு பலரை இயேசு நலப்படுத்துகின்ற பணியில் தன்னுடைய ஆழ்ந்த அன்பை வெளிப்படுத்துகிறார். காதுகளில் அவர்களை கைகளை வைப்பதன் மூலம், அல்லது உமிழ் நீரால் நாவினை தொட்டு எப்பத்தா திறக்கப்படு என்று சொல்வதன் மூலம் தன்னுடைய நெருக்கமான அன்பை தன்னுடைய மக்களில் அவர் வெளிப்படுத்துகிறார் என்பதை காண்கிறோம். மட்டுமல்லாது எண்ணற்ற மக்கள் வேதனையில் இருந்தார்கள், வருத்தத்திலும் துயரத்திலும் இருந்தார்கள், அவமானத்திலும் ஏமாற்றத்திலும் இருந்தார்கள். ஆண்டவர் இயேசு அந்த மக்களுக்கு நம்பிக்கை தருபவராகவே அன்றைய நாளில் இருந்ததை நமக்கு நற்செய்தியில் காண முடிகிறார். பசியோடு இருந்த மக்கள், பரிதவிப்போடு இருந்த மக்கள், அவர்களுக்கு ஆண்டவர் பரிவோடு பகிர்ந்தளிக்கின்றார், வாழ்வு பெறச் சொல்கிறார். இல்லை என்றால் முடக்குவாதத்தினால் முடங்கி போயிருந்த ஒருவனை ஆண்டவர் சொல்கிறார், துணிவோடு இரு, நலம் பெறு என்று சொல்கிறார். இரத்த போக்கினால் அவதியுற்ற பெண் பல ஆண்டுகளாக, மத்தேயு நற்செய்தியின் ஒன்பத்தி ஒன்பது இருபத்தி இரண்டு ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார், மகளே துணிவோடு இரு. ஆக ஆண்டவர் துயரத்தில் வாழ்ந்தோர், வேதனையில் வருத்தத்தில் தவித்தோர், இவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை தருகின்றவராக, ஆறுதலையும் அமைதியும் தருபவராகவே ஆண்டவருடைய இயேசு அன்பு மக்களே அவருடைய இதயம் அமைந்திருந்ததை நாம் காண்கிறோம். அத்தோடு நின்று விடவில்லை.
அவருடைய செயல்களைப் போல அவருடைய பரிவான பார்வையும் இருந்தது. தன்னுடைய மக்கள் மேல் பரிவு கொண்டார், பரிவான பார்வையை அவர்கள் மீது அவர் பதித்தார் என்று நாம் அறிகிறோம். மறைந்த நம்முடைய முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் தன்னுடைய விருது வாக்காக ஆயராக திருத்தந்தையாக எடுத்திருந்தது உங்களுக்கு நினைவிருக்கலாம். மிசராந்தோ ஆத்குவே எலிஜேந்தோ, பரிவோடு என்னை பார்த்து தேர்ந்து கொண்டார். பாவி என்னை மத்தேயுவை போல லேவியை போல சுங்கத்துறையில் அமர்ந்திருந்தவரை அவர் கூர்ந்து நோக்கி அவரை தேர்ந்து கொண்டது போல, புனித வணக்கத்துக்கு வணக்கத்துக்குரிய பீடு சொல்வது போல ஆண்டவர் கூர்ந்து நோக்கினார், பரிவோடு நோக்கினார். அந்த பரிவிலே அவர் அவரை பின்பற்றி சென்றார். தகுதியற்றவரை, பாவியாக இருந்த ஒருவரை ஆண்டவர் கூர்ந்து பரிவோடு நோக்க அவர்கள் பின் சென்றார்கள். இதுதான் அவருடைய அன்பின் ஆழம் என்று கண்டுகொள்கிறோம். நற்செய்தியிலும் அவ்வாறுதான். சீடர்களை அழைக்கின்ற ஆண்டவர் மத்தேயு நற்செய்தி நான்காம் அத்தியாயத்தில் நாம் வாசிக்கின்ற பொழுது முதல் சீடர்களை அழைக்கின்ற பொழுது அவர்களை கண்டார் என்பதிலேயே, கூர்ந்து நோக்கினார் என்பதிலேயே அவர்கள் இந்த ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து கொள்கிறார்கள். அவர் பின்னே அன்பு மக்களை செல்கிறார்கள். இதைத்தான் நாம் காண்கிறோம். இல்லை என்றால் ஒரு கைம்பெண் அந்த ஆலயத்தில் இரண்டு காசுகளை, செப்பு காசுகளை போடுவதை அவர் தூரத்திலிருந்து கூர்ந்து கவனிக்கின்றார். மற்ற எல்லாரையும் விட இந்த பெண் அதிகமாக போட்டார் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்கிறார். ஆக அவருடைய பார்வை கூர்மையான பார்வை, பரிவோடு கூடிய பார்வை. திரளாக கூடியிருந்த மக்கள் ஆயினில்லாத ஆடுகளைப் போல இருந்தமையினால் பரிவோடு அவர்களை பார்த்த பார்வை, அதில் வெளிப்பட்ட அன்புதான் ஆண்டவர் இயேசுடைய அன்பு. எனவே அவருடைய செயல்பாடுகளில், அவருடைய பார்வையில், அதை கடந்து அன்பு மக்களே, அவருடைய வார்த்தையிலும் அவருடைய ஆழ்ந்த அன்பு வெளிப்படுவதை நாம் காண்கிறோம். பெரும் சுமை சுமந்த சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற ஆறுதல், அமைதியை ஆண்டவருடைய வார்த்தை அம்மக்களுக்கு அன்றைய நாளில் தந்தது. இல்லை என்றால் மக்களெல்லாம் குழுமி இருக்கிறார்கள், இவர்கள் மூன்று நாட்களாக என்னோடு இருக்கிறார்கள், பசியுற்று இருப்பார்கள், இப்பொழுது இவர்களை நான் திருப்பி அனுப்பிவிட்டால் பட்டினியினால் வழியில் இவர்கள் தளர்ச்சி அடைவார்கள், எனவே நீங்கள் உண்பதற்கு ஏதாவது கொடுங்கள் என்று மக்களுடைய பசி, வேதனை, அன்றாட கவலைகளை பகிர்ந்து கொண்ட கடவுள் அந்த அன்பின் நிமித்தமாக பகிர்ந்து தருகிறார் அப்பங்களை.
இல்லை என்றால் தன்னுடைய நண்பன் லாசர் இறந்து விட்டான் என கேள்விப்பட்ட பிறகு அவர் உடனடியாக செல்ல துணிகிறார். வேண்டாம் என்று சீடர்கள் சொன்னாலும் செல்வோம் வாருங்கள் என்று சொல்லி சொல்கிறார். அங்கு செல்கின்ற பொழுது மார்த்தா எதிர்கொள்கிறார். அழுது கொண்டு ஓடி வருகிறார். நீர் இங்கிருந்திருந்தால் என்னுடைய சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்று சொல்கிறார். அவன் உயிர் தழுவான் என்று இயேசு சொல்ல, எல்லாரையும் போல அவர் உயிர் தழுவான் என்று சொன்னாலும் ஆண்டவர் ஆறுதல் சொல்கிறார். தவித்து நிற்கின்ற இந்த குடும்பத்திற்கு தான் துணையாக இருப்பேன் என அருகிருந்து ஆறுதல் சொல்கிறார். எந்த அளவிற்கு என்றால், யோவான் நற்செய்தியின் பதினொன்றாம் அத்தியாயம் ஐம்பத்தி ஓராவது இறை சொற்றொடரில் நாம் காண்பது போல இயேசு கண்ணீர் விட்டு அழுதார். பிறருடைய வேதனைகளில் ஆறுதல் சொல்வதும் அருகிருப்பதும் அந்த அமைதியில் அவருடைய உணர்வுகளை நமதாக மாற்றிக்கொள்வதும் இயேசு கற்றுத்தருகின்ற அருமையான பாடம் என நம்புகின்றேன். அன்பு மக்களே, இந்நேரத்தில் ஆண்டவர் இயேசுடைய இந்த அன்பை தான் நாம் யாவரும் பெற்றுக்கொள்ள விரும்பும், அவருடைய இதயத்திலிருந்து பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். அந்த இதயத்தை போல நம்முடைய இதயத்தை மாற்ற வேண்டும் என விரும்புகிறோம். அதிலும் குறிப்பாக இன்றைய நாளில் இந்த அருள்பணி நிலையை ஏற்றுக்கொள்ள துணிந்திருக்கின்ற நம்முடைய அருள் சகோதரர்களையும் நாம் நினைந்து பார்க்கிறோம். அன்பு அருள் சகோதரர்களே, இன்றைய காலை வேளையில் உங்களோடு சில மணித்துளிகள் நான் செலவிட்டேன். இந்த குருத்துவ வாழ்வின் முதன்மைகள் எவை என்பதை நாம் சற்று நேரம் பகிர்ந்து கொண்டோம். அதே வேளையில் அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டவர் இயேசுடைய இதயத்தோடு பணி செய்ய உங்களை அன்போடு கேட்டு கேட்டுக்கொள்கின்றேன். இது காலத்தின் அழைப்பு என நான் நம்புகிறேன். இந்த காலம் விடுக்கின்ற அறைகூவலுக்கு கடவுளுடைய அழைப்பு இதுவாக இருக்கட்டும். நாம் ஆண்டவர் இயேசு இயேசுடைய இதயத்தோடு நாம் மக்கள் பணியை ஆற்றுவோம். இதய கடவுள் என்று விரும்புகிறார். ஆண்டவர் இயேசு எவ்வாறு தன்னுடைய மக்களை தேடி சென்றாரோ நாம் தேடி செல்வதற்கான காலம் இது. மக்கள் நம்மை விட்டு பிரிந்து செல்கிறார்கள். ஏனென்றால் எங்கள் பங்கு பணியாளர் இத்தனை ஆண்டுகளாக இருந்தும் எங்கள் இல்லத்தை ஒருபோதும் சந்தித்ததில்லை என்று சொல்லுகின்ற மக்கள் குரலையும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆண்டவர் இயேசு மக்கள் வாழ்ந்த இடங்களை தேடி சென்றார். மக்கள் கூடி வந்த இடங்களை தேடி சென்றார். அவர்கள் தொழில் செய்த இடங்களை தேடி சென்றார். அது வயற்புறம் என்றாலும் கடலோரம் என்றாலும் மலைப்பகுதி என்றாலும் எங்கு அவர் சென்றாலும் மக்கள் இருந்த இடத்தில் அவர் இருந்தார்.
அவர்களோடு உரையாடினார். அதுபோல நாமும் இல்லங்களை சந்திப்போம், மக்கள் தொழில் செய்கின்ற இடங்களுக்கு செல்வோம், கூடி வருகின்ற இடங்களிலும் நாமும் செல்வோம். ஆண்டவர் இயேசுவை போல உரையாடல் நடத்த துணிவோம். அத்தோடு நின்று விடாது நாம் உறவை வளர்த்துக் கொள்வோம். அந்த குடும்பம் படுகின்ற வேதனையை அறிந்து கொள்வோம். நம்முடைய மக்கள் என்றால் அவருடைய துயரத்தை நம்முடையதாக மாற்ற முயல்வோம். அவர்கள் தேவைகளில் எவ்வாறு உடன் இருக்கலாம் என்று சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவரிடம் அதற்கான அருளை வேண்டுவோம். அத்தோடு நின்று விடாது அவர்கள் வாழ்வதற்கு வழிகாட்டுவோம். புது வாழ்வை கண்டுகொள்வதற்கு ஆண்டவர் சொல்வது என்ன என்பதை நம்முடைய ஜெப வாழ்விலே கண்டுணர்ந்து அதனை செய்ய முற்படுவோம். மட்டுமில்லாது மக்களோடு நம்மை அடையாளப்படுத்துகிறோம் என்றால் அவர்கள் படுகின்ற வேதனை, அவருடைய துயரம், அவருடைய வருத்தம், அவருடைய அவமானம், அவர்களுடைய ஏமாற்றம் எல்லாம் அவர்களுக்கு பணி செய்கின்ற ஒரு அருள் பணியாளருக்குரியது என்பதை உணர்வோம். இம்மக்களுக்கே பணி செய்ய கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். இம்மக்களுக்கே பணி செய்வதற்கு கடவுள் நம்மை அனுப்பியும் இருக்கிறார் என்று உளமாற நாம் நம்பினால் அந்த இயேசுவின் இதயத்தோடு நம்முடைய இதயத்தையும் இணைத்து அவருடைய இதயத்தை நம்முடைய இதயமாக கொண்டு நாம் மக்கள் பணியில் ஆர்வத்தோடு ஈடுபடுவது அன்றோ ஆண்டவர் விரும்புகின்ற நற்செயலாக இருக்கிறது. அது நம்முடைய பார்வைகளில் வெளிப்படட்டும். பரிவான பார்வையாக, கரிசனை உள்ள பார்வையாக, அதையும் கடந்த ஆறுதலும் நம்பிக்கையும் தருகின்ற வார்த்தைகளாக நம் மக்கள் நடுவே வெளிப்படட்டும். நாமும் பாவிகள், நாமும் பலவீனர்கள். ஒரு முறை அல்ல பல முறை அதே பாவத்தில் விழுகின்ற ஒரு மனிதத்தன்மைக்குரியவர்கள். மக்கள் தவறு செய்தால் அதை பெரிதுபடுத்தி பேசுவது நம்முடைய பண்பாக மாறிவிடக் கூடாது. ஏனென்றால் எந்த ஒரு பலவீனம் நமக்கு இருக்கிறதோ அதே பலவீனத்திற்குட்பட்டவர்களும் அவர்களே என்பதை புரிந்து கொண்டவர் ஆண்டவர் இயேசு. எனவே அந்த ஆண்டவர் இயேசுவில் இருந்த அதே மனநிலை நமக்குள்ளே இருக்க வேண்டுவோம். அந்த ஆண்டவர் இயேசுவில் இருந்தது என்ன? ஆழ்ந்த அன்பு. அது இறுதியாக எங்கு வெளிப்பட்டது? சிலுவையில் வெளிப்பட்டது. எவ்வாறு வெளிப்பட்டது? இறைவா இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்ற கதறலில் தான் அந்த அன்பின் உச்சம் நமக்கு வெளிப்பட்டது. அன்பின் தீவிரம் நமக்கு வெளிப்பட்டது. அன்பின் உன்னத உயரம் நமக்கு சிலுவையின் அந்த கதறலில் தான் எப்பொழுதுமே தெரிந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் நான் எவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறேன் என்பதை நான் உனக்கு எண்பிப்பது இந்த சிலுவையில் தான் என்பதை ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுத் தருகிறார். அது மேலோட்டமானது அல்ல. அரிதாரம் பூசி நான் அன்பு செய்கிறேன் என்று சொல்லுகின்ற மேலோட்டமான அன்பு ஆண்டவருடையது அல்ல. கவர்ச்சியோட வார்த்தையினால் அன்பு செய்கிறேன் என்று சொல்வதற்கு அது வெறுமையானதும் அல்ல. மாறாக ஆண்டவருடைய சிலுவையில் அவர் காட்டிய அன்பே அன்பு, தூய்மை மிகு அன்பு. இந்த அன்பை தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்தவர் புனித பவுல்.
ஆண்டவர் கிறிஸ்துவுடைய அன்பின் அகலம், ஆழம், நீளம், உயரம் எதுவென கண்டுகொள்ளுங்கள் என்று அழைப்பு விடுக்கின்றார். கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை பிரிப்பது யார் என்று கேள்வி எழுப்புகிறார். ஆயினும் ஆண்டவர் இயேசுடைய அன்பை பற்றி அவர் சொல்ல முற்படுகின்ற பொழுது, விவரிக்க தொடங்குகின்ற பொழுது அவரால் இயலாமல் சொல்கிறார். கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தின் இரண்டாம் அத்தியாயம் பத்தொன்பதாவது இறை சொற்றொடரில், அந்த கிறிஸ்துவோடு நானும் சிலுவையில் அறையப்பட்டவனாக இருக்கிறேன். இந்த அன்பு எப்படிப்பட்டது? இவரே என்மேல் அன்பு கூர்ந்தார், தன்னை எனக்காக ஒப்புவித்தார். இதுவிட மேலான அன்பு உலகத்தில் இல்லை என்பதை பவுல் கண்டுகொண்டார். எனவேதான் இயேசுவின் இதயத்தோடு அவர் வாழ துணிந்தார். எத்தகைய தடைகள் தடங்கல்கள் வந்தாலும், இடர்கள் இடர்பாடுகள் எதிர்த்து வந்தாலும் இயேசுவின் இதயத்தோடு தொடர்ந்து இறையாட்சி பணியை செய்தார். அன்றாடம் அன்பு அருள் பணியாளர்களே, நம்முடைய உள்ளத்தின் அந்த திசைமானி எதனை நோக்கி காட்டுகிறது என்று எண்ணி பார்த்து நாம் துயிலச் செல்லலாம். நம்முடைய இதயத்தின் திசைமானி எதை நோக்கி நிற்கிறது? கடவுளை நோக்கி, நான் பணியாற்ற வாக்குறுதி தந்த கடவுளின் மக்களை நோக்கி, இல்லை என்றால் செல்வத்தை நோக்கி, இல்லை என்றால் என்னுடைய தற்பெருமையையும் தற்புகழ்ச்சியையும் நோக்கி, இல்லை என்றால் பங்கில் சிலர் எனக்கு பாராட்டு தர வேண்டும் என்பதற்காக சார்ந்து நிற்பதை நோக்கி, இல்லை என்றால் பங்கு நன்றாக நடக்க வேண்டும் என நான் நினைக்கின்ற விதத்தில் பங்கு பேரவை அமைத்துக் கொள்வதில், இப்படியெல்லாம் நம்முடைய உள்ளத்தின் திசைமானி எதனை நோக்கி காட்டுகிறது? அந்த சிலுவையை நோக்கி காட்டினால், அந்த உச்சமான அன்பை நோக்கி அது திரும்பினால், அது கற்றுத்தருகின்ற பாடத்தை அன்றாடம் நீங்களும் நானும் கற்றுக்கொண்டால் இயேசுவின் இதயத்தோடு நாம் வாழ முயல்வோம். இயேசுவின் இதயத்தோடு நாம் பணி செய்ய ஆர்வத்தோடு செய்வோம் என நான் நம்புகின்றேன். எனவே இதுவே நம்முடைய வேண்டுதலாக இருக்கட்டும். சிறிய வயதில் எவ்வாறு நம்முடைய பெற்றோர் நமக்கு கற்றுத்தந்தார்களோ, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, என் இதயத்தை உம்முடைய இதயத்திற்கு ஒத்ததாக செய்தருளும். எனவே அந்த இதயத்திற்கு ஒத்ததான ஒரு இதயம் நமக்கு இருந்தால் ஆண்டவருடைய இறையாட்சி பணியை மிகுந்த ஆர்வத்தோடும் அர்ப்பணத்தோடும் எதுவரினும் ஆற்றிக்கொண்டே இருப்போம், செய்து கொண்டே இருப்போம். அன்பு அன்னை மரியா மாசற்ற இதயத்தோடு ஆண்டவர் இயேசுவோடு நெருங்கி ஒன்றித்து வாழ்ந்தவர். அந்த இதயத்தின் உணர்வுகளை புரிந்து கொண்டவர். அந்த அன்பை தனக்குள்ளே பெற்று மாந்தருக்கு தந்து கொண்டே இருப்பவர். அந்த அன்பு அன்னையும் அருள் பணியாளர்களாகிய நமக்கும் அன்பு மக்களே உங்களுக்கும் என்றுமே பரிந்து பேசுவாராக.